ஆட்டுக்கு தாடியதற்கு நாட்டுக்கு ஆளுநர் எதற்குன்னு கேட்ட ஒரு இயக்கம் இது. ஆளுநர் மேல் வந்து பாய்கிற அத்தனை கணைகளையும் தன் மார்பில் உயர்ந்துகிற ஒரு நபராக திட்டமிட்டு தமிழர்களையும் தமிழ்நாட்டு அடையாளங்களையும் காலி செய்கிறார்கள்.
தி மோனோலாக் வீட்டு அலங்கார பொருட்கள் விற்பனை மையம். அனைத்து பொருட்களுக்கும் பத்து முதல் இருபது சதவீதம் வரை தள்ளுபடி. நந்தனம் ஒய்எம்சிஏ மைதானத்தில் நடைபெறும் சென்னை புத்தக கண்காட்சியில் செயல்பட்டு வருகிறது.
நீராரும் கடலுடுத்த பாடாமல் அதை பாடியதனால் அது மரபு மீறப்பட்டிருக்குன்னு சொல்லி ஒருத்தர் வெளியில போறாருங்கிறது தமிழர்களை அவமதிப்பது. அவர் சட்டத்தை அவமதிக்கிறார், அதெல்லாம் தாண்டி திட்டமிட்டு தமிழர்களையும் தமிழ்நாட்டு அடையாளங்களையும் காலி செய்கிறார்கள். முழுக்க முழுக்க ஆளுநர் மேல் வந்து பாய்கிற அத்தனை கணைகளையும் தன் மார்பில் உயர்ந்துகிற ஒரு நபராக இந்த எவ்வளவு ஒரு மோசமான நிலை. இதுதான் தேச துரோகம், இதுதான் மக்கள் துரோகம். தமிழ்நாட்டின் வளர்ச்சியையோ தமிழ்நாட்டின் முன்னேற்றத்தையோ அல்லது தமிழ்நாட்டின் தேவைகளையோ டிமாண்டையோ கூட
Anbumani யும் வந்து governor விமர்சிக்கிறார். இத்தனைக்கும் bjp கூட்டணியில அவங்க இருக்கிறாங்க, எப்படி இது சாத்தியம்?
அதிமுகவை மாதிரி ரொம்ப அம்பலப்பட்டு விடுவோமோ அப்படிங்கிற காரணம் இருந்திருக்கலாம். அல்லது திமுக அடித்த அடி அந்த வேகம் அது விஜயினுடைய கட்சி வரலும் வருது. விஜயினுடைய கட்சி அறிக்கையில், அவர்களுடைய கொள்கை அறிக்கையில பதினோராவது வரியில அவங்க அதை சொல்றாங்க. உலகத்திலே இவ்வளவு பெரிய ஒரு கேவலமான கட்சி நீங்க பாஜக பார்த்திருக்க முடியாது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவுலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் Suman Kavi அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
இப்போ governor இன்னைக்கு வந்து சட்டமன்றத்தில் நடந்து கொண்ட விதம் அது குறித்து ஒரு விமர்சனம் வருது. இன்னொன்று அவர் தரப்புல ஒன்று சொல்றாங்க, வந்து தேசிய கீதம் பாடி நிகழ்ச்சியை வந்து தொடங்கணும் அப்படின்னு நான் சொன்னேன், முதலமைச்சர்கிட்டையும் சொன்னேன், சபாநாயகர் சொன்னேன், கேட்க மாட்டேன்றாங்க. இந்தியா முழுக்க எல்லா மாநிலத்திலையும் வந்து தேசிய கீதம் முதல்ல பாடுறாங்க, அப்புறம் நிகழ்ச்சி நடத்துறாங்க, அப்புறம் முடிஞ்ச பிறகு தேசிய கீதம் பாடுறாங்க. இங்க வந்து முதல்ல பாடுறது இல்லை, அப்ப இது வந்து அரசு அமைப்பை வந்து அவமதிக்கிறது, இது ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வெளியே போயிருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, இந்த விஷயத்துக்கு ஒரு பதிலை அதிமுக தரப்புல இருந்து edapadi சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, திட்டமிட்டு ஆளுநரை விரட்டி விட்டார்கள், வெளி வெளிநடப்பு செய்ய வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றாரு edapadi palanisamy. நீங்க அதை அப்படியே ரிவர்ஸ்ல பண்ணுங்க, திட்டமிட்டு ஆளுநர் வெளிநடப்பு செய்திருக்கிறார். அவர் இந்த முறைதான் வெளிநடப்பு செய்திருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாது. ஏற்கனவே போன வருடம் மிகப்பெரிய சிக்கலை, ஆமா, அதுக்கு முந்தைய வருடம் அவர் வாயாலேயே அந்த இந்த த தமிழ்நாட்டு அரசினுடைய சாதனைகளை பேச வேண்டிய சொல்ல வேண்டிய கட்டாயம் வருது.
போன தொடங்கும் போதும் ஆமா திராவிட மாடல் அரசுலாம் அப்பதான் சொன்னாங்க.
ஆமா, அதையெல்லாம் வந்து சொல்ல வேண்டிய நிர்பந்தம் வரும்போது அதையெல்லாம் பொது வெளியில பேசு பொருளாகுது. நீங்க ஒன்றியத்திலிருந்து நியமிக்கப்பட்ட ஒரு ஏஜென்ட் உங்களுடைய வாயாலேயே திராவிட மாடல்லாம் சொல்ல வேண்டிய சொல்ல வச்சுட்டாங்க. ஸோ அடுத்த முறை நாம இந்த உரையை எல்லாம் நாம பட்டி டிங்கரிங் பார்த்து நம்மளுடைய திசையில தான் வாசிக்கணுங்கிற கட்டாயத்துக்கு அவர் வர்றாரு. உடனே என்ன பண்றாரு, அதுல முக்கியமான பெயர்கள் காமராஜர் பேர் கிடையாது, அம்பேத்கர், பெரியார், வ உ சிதம்பரனார் யார் பேரையும் சொல்லல, தமிழ்நாடுங்கிற பேரை மாற்றி தமிழகம்னு சொல்றாரு. இப்படி எல்லாவற்றையும் முரண்பாடாக மாற்றிய உடனேயே இவர்கள் இந்த அவை குறிப்பிலிருந்து இவருடைய பேச்சை நாங்கள் நீக்குகிறோம். இன்னொன்னு சொல்லாததையெல்லாம் பேசுறாரு, எதை எழுதி கொடுத்தார்களோ அதையெல்லாம் விட்டுட்டு தூக்கிடுறோம் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. அவரு பெரிய அவமானத்தோடு தான் பின்னி பின்வாங்கி செல்றாரு.
கண்டன தீர்மானம் வேற போட்டாங்க அவரை வச்சுக்கிட்டு.
ஆமா, இப்ப என்ன ஆயிருதுன்னா, என் வாயாலே சொல்லி நான் அசிங்கப்படுவதற்கு பதில் நாம இதை வேற மாதிரி எப்படி டீல் பண்ணலாம் அப்படின்னு இந்த வருஷம் திட்டம் போட்டு தான் வந்திருக்காங்க. நான் தான் சொன்னேன், edapadi சொன்னது திமுகவுக்கு எந்த திட்டமும் இல்லை, இவர்களுக்கு ஒரு வலுவான திட்டம் இருக்கிறது. தமிழ்நாட்டின் வளர்ச்சியையோ தமிழ்நாட்டின் முன்னேற்றத்தையோ அல்லது தமிழ்நாட்டின் தேவைகளையோ டிமாண்டையோ கூட தன் வாயால் சொல்லிவிடக்கூடாது, இந்த வளர்ச்சியை பாராட்டிவிடக்கூடாது, தமிழ்நாட்டின் அடையாளங்களை உச்சரித்து விடக்கூடாது. நீங்க பெரியாரையோ அம்பேத்கரையோ இல்லைன்னா வேற யாரையோ, இப்ப அம்பேத்கர் நம்ம வேற மாநிலத்துக்காரனாலும் அந்த சமூக நீதி பார்வையில நம்ம முன்னிறுத்துறோம்.
இல்ல அவங்க என்ன சொன்னாரு இப்ப போன முறையே சொல்லும்போது என்னன்னா, திமுக அரசு வந்து நிறைய மிகைப்படுத்தி சொல்றாங்க, உண்மை இல்லாத தகவல்களை சொல்றாங்க, தங்களுடைய டாம் தங்களுடைய பெருமைகளை வந்து சொல்றாங்க, அதுக்கு நான் ஆள் இல்லை அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க இல்லையா?
எதை செய்து முடித்தார்களோ அதை வந்து பெருமையா சொல்லித்தான் ஆகணும். வேற எல்லா தரப்பு மக்களுக்கும் போய் சேரணும்ல. ஒரு வெறுப்பு உணர்ச்சியோட என்ன செஞ்சாங்கிற கேட்கக்கூடிய நபர்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு சொல்லத்தான் செய்யணும். அப்ப எதையும் செய்யாமல் இல்லை. நீங்க இப்போ வரலும் பாத்தீங்கன்னா மக்களுக்கு மகளிர் உரிமை தொகை சொன்னாங்க, செஞ்சு முடிச்சிருக்காங்க. சொல்லாததை கூட குழந்தைகளுக்கு உணவு திட்டம் சொல்லாததையும் செய்து முடித்திருக்கிறார்கள். பெண்களுக்கு தோழி விடுதி, பெண்களுக்கு பெண் குழந்தைகள் படிக்க போனாங்கன்னா அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய், அந்த ஒரு கடந்த வருஷம் அதை கொடுத்தாங்க, இந்த வருஷம் அதுக்கப்புறம் அப்கிரேட் பண்ணி பசங்களுக்கு ஆயிரம் ரூபா.
வெளிநாடு போறவங்களுக்கு ஸ்காலர்ஷிப்பு
ஆமா, இப்ப இத்தனை சாதனைகள் இருக்குது. இன்னொன்னு, செஸ் ஒலிம்பியாட்டுக்கு பணத்தை போட்டு வீணடிச்சிட்டாங்கன்னு எல்லாரும் இந்த இது நடத்தும் போது ரொம்ப கேவலமா பாஜக நடந்த பேசிட்டாங்க. ஆனா இன்னைக்கு ஒலி
பாஜக மட்டுமா பேசுனாங்க, நாம் தமிழரும் பேசுனாங்க.
ஒலிம்பியாட்ல இருந்து கத்துக்கிட்டு அதுல இருந்து அடுத்த கட்டமா போய் ஒரு பையன் போய் இன்டர்நேஷனல் சாம்பியன் ஆயிட்டு திரும்பி வரோம்னா எங்களுடைய தேசத்தின் மகன் பாருங்க, அவரை வந்து விளையாட வைத்தது அவர் நெற்றியில் உள்ள திருநீரும் இந்த தமிழ் மண்ணினுடைய மனமும் தான் வெக்கமில்லாம எழுதுறாங்க சங்கிகள்லாம். சோ பெருமைகளை தன் பக்கம் இழுத்துக் கொள்வதற்கு நீங்க வே எந்த வேலையும் செய்யாம வேலையை செய்கிறவர்களுடைய இதை முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டு இதெல்லாம் எதுக்கு நூறு கோடி ரூபா குப்பையில போடுற காசு அப்படிங்கிற அளவுக்கு இழிவுபடுத்துனீங்க. இன்னைக்கு ஒருத்தர் போய் உலக சாம்பியனா ஜெயிச்சுட்டு வந்திருக்கிறாரு, எங்களுடைய இந்திய தேசத்தின் மகன் உங்களால் வெக்கம் இல்லாம சொல்ல முடியுதுன்னா அப்ப அதுதான் சொல்றேன், நீங்க வந்து உழைக்காமல் லாபத்தை எதிர்பார்க்கறீங்க, அவங்க உழைச்சிட்டு அங்கீகாரத்தை எதிர்பார்க்கறாங்க சொல்றாங்க. இதை சொல்லுவதற்கு உங்களுக்கு மனம் வலிக்கிறது. இன்னொன்னு, அவர்கள் தேவையில்லாத சொல்றாங்கன்னா பெரியார், அம்பேத்கர், வ உ சிதம்பரனார், காமராஜர் இவர்கள் எல்லாம் தேவையில்லாத பெயர்களா? இப்போ உங்களுக்கு தமிழ் ஒவ்வாமை இருக்குது ஒண்ணு.
இல்ல பெரியாரு திராவிடம், பெரியார் திராவிடம் கூட புரியுது.
இன்னொன்னு
ஆனா காமராஜர் பேரை சொல்லாம அப்படிங்கிறதும் அம்பேத்கர் பேரை சொல்லாமங்கிறதும் ரெண்டு பேருமே உங்க வந்து உங்க கிளைம் பண்ணிக்கக்கூடியது தானே. காமராஜரையும் அவங்க கிளைம் பண்ணிப்பாங்க.
நான் இப்ப வந்து நீங்க நல்லா கவனிச்சீங்க, தமிழ்தாய் வாழ்த்துக்கு பதிலா ஜனகணமன பாடணும்னு சொல்லுவாங்க. அதாவது தே தேசிய கீதம் பாடணும்னு நம்ம கிட்ட சொல்லுவாங்க. அதுதான் நடைமுறை, அதுதான் சட்டம் பாங்க. ஆனா உள்ளோடி போய் இருந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ஜனகனுக்கு ஆல்டர்னேட்டா வேற ஏதாவது பண்ணலாமா, பயன்படுத்தலாம் அப்படின்னு.
வந்தே மாரதம் இருக்குது, ஆமா நாங்க அதைத்தான் சொன்னோம், இவங்க தான் வந்து ஜனகணமனையை வச்சுட்டாங்க,
ஆஹ் அப்ப அதெல்லாம் அந்த மாத்துவாங்க. சாரே ஜகா ஜெகச்சா எவ்வளோனா வந்தே மாதத்தை ஏதோ ஒண்ணு. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு ஆல்டர்னேட் வச்சோம்னா, முதல்ல எது ஒண்ணு இருக்கோ அதுக்கு ஆல்டர்னேட் வச்சிட்டிங்கன்னா அப்புறம் அதை நகர்த்திடலாம். இது ஒரு பாலிசி. நீங்க ஒண்ணும் இல்லைங்க, ரூபா நோட்ல காந்தி நோட்டுக்கு காந்திக்கு பதிலாக அப்துல் கலாம் வைக்கலாம், நேதாஜி வைக்கலாம், அப்புறம் அம்பேத்கர், யாரை வேணாலும் வச்சுக்கலாம். இது ஈஸியா இருக்கு நம்ம கேட்கறதுக்கு. ஆமா அவங்க எல்லாம் பெரிய ஆள் தானே அப்படின்னா, நீங்க காந்திங்கிற அந்த பிம்பத்தை உடைப்பதற்கு நாலு பேரை கொண்டு வந்து பக்கத்துல நிறுத்துறது. அப்புறம் நீங்க நிறுத்துனதுக்கு அப்புறம் பின்னாடி வரிசையில சாவர்கர் வருவாரு, அப்புறம் கோட்சே கூட வருவாரு.
அப்புறம் மத்ததெல்லாம் போயிடும் சாவருக்கு.
நீங்க அடுத்த பத்து வருஷத்துக்கு கழிச்சு பாத்தீங்கன்னா காந்தி இருந்த இடத்தில் காந்தியை கொன்ற கொலைகாரனை கூட கொண்டு வருவதற்கு இவர்கள் தயங்க மாட்டார்கள். நீங்க இன்னைக்கு கூட நீங்க என்ன பேசியிருக்காப்புல அப்படின்னா, annamalai சாவர்கர் என்ன பாவம் பண்ணார்? அவர் பார்ப்பனராக பிறந்ததை தவிர என்ன பாவத்தை செய்து விட்டார்? அவர் பூணூல் போட்டிருந்தாரு உங்களுக்கு உறுத்துதா? காந்தி கொலைக்கு பின்னணியாக செயல்பாட்டாருன்னு அரசாங்கமே குற்றம் சாட்டி அதனால இது விதி தண்டனை விதிக்கப்பட்ட நபர் தானே பின்னாடி வெளியில வர்றாரு. சோ இவர்கள் சதித்திட்டம் தீட்டி சுட்ட சாவர்கரை விட்டுங்க, சுட்ட கோட்சே என்ன பார்ப்பனர் தானே.
பார்ப்பனர் தான், ஆர் எஸ் எஸ் காரர் தான்.
ஆஹ் அப்ப இப்ப பூணூல் போட்டிருக்காருங்கிறதுக்காக அவருக்கு எந்த இம்யூனிட்டி நம்ம கொடுக்க முடியாது, பெரிய பாதுகாப்பு கொடுக்க முடியுமா? அப்ப திட்டம் போட்டு ஒரு பார்ப்பன சதியினாலதான் வீழ்த்தப்பட்டிருக்கிறார் இந்த காந்தி. அதே சதியை தான் இவர்கள் வேற மாதிரி செய்யறாங்க. என்னன்னா அவருடைய பிம்பத்தை காலி செய்வது. அங்க காந்தி, காங்கிரஸ் அந்த அடையாளங்கள் அதை காலி செய்யணும். இங்க அந்த காங்கிரசினுடைய அடையாளமா இருக்கிற காமராஜர். நீங்க யோசிச்சு பாருங்க, காந்தி வேண்டாம்னா காங்க காமராஜர் வேண்டாமே. காந்தியினுடைய வழித்தோன்றல் தானே காமராஜர், காந்தியினுடைய சீடர் தானே. அப்ப அந்த அடிப்படையில் தான் இவங்க வீழ்த்துறாங்க.
இப்போ governor வெளிநடப்பு செய்து விட்டார், இவர்கள் அதை விமர்சனம் பண்றாங்க, விவாதங்கள் போகுது, சமூக ஊடகங்கள் விவாத பொருளாகுது. சரி, அதோட நிறுத்திக்கலாம் இல்லையா? இப்ப நாளைக்கு வந்து திமுக வந்து போராட்டம் அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
முதலமைச்சர் வந்து சொல்றாரு, அரசமைப்பின் பணியில் செய்யறதுக்கு உங்க மனசு இல்லை அப்படின்னா பதவி விலகுங்க அப்படின்னு சொல்றாரு. பதவி விலகுங்கன்னு நம்ம ஏன் சொல்லணும்?
முதல்ல ஆளுநர் இந்த ஆர் என் ரவியை பதவி விலங்குன்னு நம்ம சொல்றது இல்லை. திமுகவின் கொள்கை மாநில சுயாட்சி, மாநிலத்தினுடைய தன்னாட்சின்னு சொல்லும் போது ஆளுநர் தான் அதனுடைய மிகப்பெரிய தடையே. ஆளுநர்ங்கிற பதவி தான் நாட்டுக்கு ஆட்டுக்கு தாடியதற்கு நாட்டுக்கு ஆளுநர் எதற்குன்னு கேட்ட ஒரு இயக்கம் இது. அந்த இதனுடைய தொடர்ச்சியை நீங்க கவனிக்கணும். ஏதோ திமுக சொன்னது இல்லை, திமுக அடித்த அடி அந்த வேகம் அது விஜயினுடைய கட்சி வரலும் வருது. விஜயினுடைய கட்சி அறிக்கையில், அவர்களுடைய கொள்கை அறிக்கையில பதினோராவது வரியில அவங்க அதை சொல்றாங்க, நாட்டுக்கு ஆளுநர் தேவையில்லைன்னு. சோ vijay தன்னுடைய உணர்ச்சியிலிருந்து, அரசியல் அறிவில் இருந்து அவர் அதை கண்டுபிடித்து சொல்லவில்லை.
ஆனா governor தானே போய் மனு கொடுத்தாரு.
ஆஹ் அது அங்கோடி சொன்னார் இல்லையா? ஆனா ஒரு சூழலியல் நிர்பந்தம் இருக்கு பாருங்க. இன்னைக்கு அவர் வந்து ஆளுநர் அத்துமீறி செயல்படுவது க கண்டிக்கத்தக்கது, அவர் நேர்மையாக அரசியல் அமைப்புக்கு உட்பட்டு செயல்படணும்னு அறிக்கை விட்டிருக்காரு இல்லையா?
தமிழ்நாட்டின் மரபை பின்பற்றணும், சட்டமன்றத்துக்கு
மரபை பின்பற்றணும். தமிழ்நாட்டின் மரபு என்ன? தமிழ்தாய் வாழ்த்து. தமிழ்தாய் வாழ்த்து அது ஒரு மரபு, அது எல்லாரும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட முக்கிய பாடலா இருக்குது. இந்த வேலையை நீங்க இன்னொன்னு கவனிக்கணும். நான் அந்த ஆர் எஸ் எஸ் எப்படி காந்திக்கு இணை வைக்கிறது, நீங்க இணை கற்பிக்காதீர்கள்னு சொல்வதன் பொருள் என்ன? நீங்க இஸ்லாத்துல சொல்லுவாங்க இறைவனுக்கு இணை கற்பிக்காதீர்கள். அதோட பொருள் என்னன்னா ஈடு இணை இல்லாததுன்னா எல்லாத்துக்குமே அந்த முக்கியத்துவம் இருக்குது. ஒவ்வொரு துறையில ஒருத்தர் இருப்பாங்க. ஒரு அறிவியல் துறைன்னா அதுல நியூட்டன் இல்லைன்னா இந்த மாதிரி அவர்களுக்கு இணையே கிடையாது. நீங்க அவருக்கு இணைன்னு ஒண்ணை கொண்டு போய் வச்சீங்கன்னா இவரை ஆட்டோமேட்டிக்கா கீழே அடிச்சு தள்ளுறீங்கன்னு அர்த்தம். அப்போ காந்தியை இணை கற்பிப்பது வந்து காந்தியை காலி பண்றது. அதே வேலையை தான் seeman இங்க செய்யறாரு. என்னன்னா பெரியார் மட்டும்தான் பெரிய இவரா அப்படிம்பாரு. இன்னொரு பக்கம் தமிழ்தாய் வாழ்த்துக்கு பதிலா பாண்டிச்சேரியோட வாழ்த்தை பாடி அட்டென்ஷன்ல நிக்கிறதுக்கு ஒருத்தனுக்கு தைரியம் வேணும்னா இந்த ஊர்ல அப்ப எவ்வளவு அழகா ஆர் எஸ் எஸ் அஜெண்டா அங்க வேலை செய்கிறது, அதை இவர் பின்பற்றுறாருன்னு பாத்துக்கணும். அங்க அதே அதே டெய்லர் அதே வாடகைங்கிற மாதிரி அதே சட்டத்திட்டங்கள்.
இந்த பக்கம் rn ravi, இந்த பக்கம்
ஆமா, rn ravi இங்கோடி தமிழ்தாய் வாழ்த்து பாடியதனால் நான் எழுந்து போகிறேன். இது வந்து தமிழ் தமிழ்நாட்டுக்குள்ள இருந்துகிட்டு தமிழ்தாய் வாழ்த்து பாடியதால் எழுந்து போகிறேன்னு உங்களுக்கு அறிக்கை விட முடியுதுனால அது எவ்வளவு பெரிய ஒரு பாதுகாப்பு, உங்களுக்கு சட்ட பாதுகாப்பு இருக்குது. இதை வந்து ஒவ்வொரு தமிழர்களும் சிந்திச்சு பார்க்கணும். இதை நியூட்ரலைஸ் பண்ற வேலையை தான் seeman இன்னொரு பக்கமா வராரு. இது திராவிட அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் இருக்குது.
முதல்ல நீ இது செய்ய, நான் பின்னாடி இப்படி செய்யறேன்.
ஆமா, இப்ப வந்து வெகு மக்கள்கிட்ட இல்லடா தம்பி நம்ம அது தமிழ் கிடையாது, அதுல திராவிடம்ங்கிற வார்த்தையெல்லாம் வருது, அந்த பாட்டை நம்ம தூக்கணும்னு இவர் சொல்லுவாப்புல.
தெக்கணமும் அதில் சிறந்த திராவிட நல் திருநாடும்.
திராவிடனல் திருநாடும் அப்படின்னு இருக்குது, சரிங்களா? அதனால உங்களுக்கு திராவிட ஒவ்வாமைங்கிறது ஆரிய பற்றிலிருந்து தான் வருகிறது. அதனாலதான் அவங்களுடைய யுத்திகளை பயன்படுத்துகிறீர்கள். ஒன்றுக்கு இணை கற்பித்து பெரியாருக்கு இணை கற்பிப்பது, பெரியார் மட்டுமே இந்த சமூகத்தை சீர்தூக்கி நிறுத்தினார் என்று பேசாதீர்கள். எங்களுடைய ஔவையார் பாதை இருக்கிறது, அந்த பாதை இருக்கிறது, வள்ளுவர் பாதை இருக்கிறது, வள்ளலார் பாதை இருக்கிறது, கலைஞர் பாதை என்ன, பெரியார் பாதை என்னன்னு கேள்வி கேட்கறதுக்கு வேணும்னா அப்போ இந்த திட்டம் என்பது ஆர் எஸ் எஸ் ஒரு சதி திட்டம். சரியா பொருந்துதா இணை கற்பிக்கிற வேலை? அப்ப அந்த வகையில் தான் இவர்கள் திட்டமிட்டு தமிழர்களையும் தமிழ்நாட்டு அடையாளங்களையும் காலி செய்கிறார்கள். நீராரும் கடலுடுத்த பாடாமல் அதை பாடியதனால் அது மரபு மீறப்பட்டிருக்குன்னு சொல்லி ஒருத்தர் வெளியில போறாருங்கிறது தமிழர்களை அவமதிப்பது. அவர் சட்டத்தை அவமதிக்கிறார், அதெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் அவமதிக்கிறார் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
இந்த விஷயத்துல நீங்க edapadi குறித்து சொன்னீங்க. edapadi வந்து கவர்னரை வந்து விமர்சிக்கிறது அப்படிங்கிறதுல வந்து தயங்குறாரு, அல்லது வந்து அவர் வந்து ஏன் கவர்னரோட எப்ப பார்த்தா சண்டை போட்டுட்டே இருக்கிறீங்க, இணக்கமா போயிட வேண்டியது தானே, ஒன்றிய அரசோட ஏன் சண்டை போட்டுட்டே இருக்கிறீங்க, இணக்கமா போயிட வேண்டியது தானே அப்படின்ற மாதிரி டோன் எடுத்து பேசுறாரு இல்லையா?
இல்ல, ஒரு ஒடுக்குமுறை கருவி.
ஒரு நல்ல விஷயம் தானே, ஏன் சண்டை போட்டுட்டே இருக்கணும்?
ஒரு குடும்பத்துல கணவன் அடிச்சுக்கிட்டே இருக்கிறான், நீங்க வந்து மனைவிட்ட போய் ஏம்மா அவன்கிட்ட போய் சண்டை போட்டுட்டு இருக்கிற, ஒத்து போயிட வேண்டியதானே அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குது. யாரு ஒடுக்குகிறார்களோ அவர்கிட்ட போய் நின்றுக்கிட்டு, யார் அத்துமீறர்களாரோ அவர்களுக்கு ஒத்து போய் நீங்க அமைங்கி போங்கன்னு சொல்ற தத்துவம் மாதிரி தான் நீங்க சொல்றது. தமிழ்நாட்டை ஒரு நியமன பதவியில் இருக்கிறார், அவருடைய வேலையே ஒரு போஸ்ட்மேன் வேலை. இங்க இருக்கக்கூடிய சட்டத்தை நீங்க நாங்க நிறைவேற்றி கொடுத்தோம்னா நீங்க அங்க கொண்டு போய் ஒப்புதல் வாங்கிட்டு வரணும், உங்களுக்கு வேலை உங்க அதுதான் வேலையே. அந்த வேலை செய்யாமலேயே நேரடியாக செய்து கொள்ளலாம்ங்கிறதுனாலதான் ஆட்டுக்கு தாடி எதற்கு நாட்டுக்கு governor, நீ வேண்டாப்பா நாங்களே பண்ணிக்கிடுவோம், இது இது ஒரு வேலை கிடையாது, ஒரு வேலையும் இல்லாமல் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு வேலை கொடுத்துருக்காங்க. அந்த வேலையை கூட அவர் சரியா செய்யல அப்படின்னா எதுக்கு அந்த வேலையில அவர் இருக்கணுங்கிறது தான் முதலமைச்சர் கேள்வி.
கூடுதல் வேலை வேணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பல்கலைக்கழக வேந்தர் அந்த மாதிரி வேலைகள் கொடுத்துருக்குறாங்கல்ல.
அதுலயும் என்ன கொடுமை பண்றாருன்னா, பல்கலைக்கழக வேந்தர் விவகாரத்தில் ஆறு பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தரே கிடையாது. இப்ப இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல மிகப்பெரிய ஒரு சம்பவம், அது வந்து ஒரு பொது வெளியில் நடந்த கிரைம். ஆனா அந்த கிரைமை ரொம்ப பயங்கரமா பொலிட்டிசைஸ் பண்ணுது பாஜக. அதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா, வேந்த துணைவேந்தரை நியமிக்காமல் ஆறு பல்கலைக்கழகங்களுக்கு வச்சிருக்காரு. அதுல இங்கேயே வந்து நீங்க துணைவேந்தர் பதிவாளரும் கிடையாது.
பதிவாளரும் கிடையாது,
பதிவாளர் கிடையாதுங்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு த தற்காலிக பதிவாளர் என்ன பெரிய நடவடிக்கைகள் எடுத்துட முடியும்? ஒரு இடத்துல இவ்வளவு பெரிய கேம்பஸ், எந்த அதிகாரம் கிடையாது.
வேற அதிகாரம் கிடையாது.
அவ்வளோ பெரிய கேம்பஸுக்குள்ள அங்க கண்காணிப்புகள் எப்படி இருக்கணும், யார் யாரை நியமிக்கணும், யாரை மாற்றணும், இந்த முடிவுகள் எல்லாம் அவங்க செய்யவே முடியாது. அப்போ துணைவேந்தரும் கிடையாது, உங்களுக்கு பதிவாளரும் கிடையாது. திட்டமிட்டு தமிழ்நாட்டின் கல்வி அதனுடைய தரத்தையே கெடுக்கிற வேலையை இவர் செஞ்சிட்டு இருக்கிறாரு. அப்போ இவரை பொறுத்தவரையிலும் வேலை செய்யணுங்கிறதுக்காகத்தான் இவ்வளவு பொறுப்புகளையும் கொடுக்குது, ஒரு வேலையும் இல்லைன்னு சொல்லி. ஆனால் எந்த வேலையும் நடந்துடக்கூடாது, தமிழர்களுக்கு நன்மையாக முடிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக இயங்கணும்னா அது இவரால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறத இவர் நிரூபிக்கிறாரு. இன்னொன்னு, அப்படி இருக்கிற ஒரு வீக்கான ஒரு பகுதியில தான் இந்த குற்றம் நடக்குது. இந்த குற்றத்துக்கு பொறுப்பு தன் தலையில் விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காகவே அவசர அவசரமாக இவரை பாதுகாக்கிற வேலையை பாஜக செய்கிறது. சாட்டையை எடுத்துக்கொண்டு ரோட்டில் புரள் புரள்றாரு annamalai, சிலம்பை எடுத்துக்கிட்டு மதுரையில போய் நின்று காமெடி பண்றாங்க குஷ்பு. இதுக்கு மத்தியில அதிமுக என்பது இதை விட கூடுதலா பெர்ஃபார்மன்ஸ் காட்டுறாங்க. முழுக்க முழுக்க ஆளுநர் மேல் வந்து பாய்கிற அத்தனை கணைகளையும் தன் மார்பில் உயர்ந்துகிற ஒரு நபராக இந்த edapadi palanisamy இருக்கார். நம்ம அதான் சொல்றோம், இது பாஜகவின் பி டீம், பி டீம் கூட கிடையாது, அதை விட கூடுதலாக பணியாற்றுகிற ஒரு ராஜா வீட்டு நாயாக செயல்படுகிறார் edapadi palanisamy. இன்னைக்கு கூட யார் அந்த சார், யார் அந்த சார்னு கேள்வி கேட்கிறாரு. நாம் என்ன கேட்கிறோம்னா, இந்த கவர்னர்களினுடைய தனிப்பட்ட நடவடிக்கை வந்து எப்படி இருக்குது? வடகிழக்கு மாநிலத்துல ஒரு ஆளுநர் இருந்தாரே சண்முகன், தமிழ்நாட்டை சேர்ந்தவர், அவருடைய அந்தரங்கங்கள் எல்லாம் வெளியில வந்துச்சு, அவ்வளவு பெரிய குற்றச்சாட்டுகள் இருந்துச்சு. அப்போதும் கூட அவர்கள் பாஜக அவரை பாதுகாக்கத்தான் செஞ்சுது. இன்னும் கூடுதலா பன்வாரிலால் புரோஹித் மேல ஒரு மிகப்பெரிய அலிகேஷன் வருது. நிர்மலா தேவிங்கிற பெண் சின்ன குழந்தைங்க கிட்ட, கல்லூரி மாணவிங்க கிட்ட வந்து கேக்குறாங்க, அவங்க வந்து மா தாத்தா இல்ல மாமா, நீங்க அவங்க அந்த அளவுக்கு நமக்கு நெருக்கங்கள் இருக்கு, நிறைய ப்ரொஃபசர் நமக்கு பழக்கம் இருக்காங்க, நீங்க எந்த கவலையும் படாதீங்க. இப்படி மெல்ல மனசை அப்படியே குளிர்விச்சு அப்படியே கறக்குறாங்க அந்த பெண்களை. இந்த நெருக்கடியில தான் அந்த பெண்கள் அந்த ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி வெளியிடுறாங்க.
ஆனா இத்தனைக்கும் வந்து அது edapadi ஆட்சியில் நடந்ததுதான்.
ஆனா edapadi ஆட்சி காலத்துல, ஆனா அந்த ஏதோ நிர்மலா தேவியின் மேல உள்ள பிரச்சனைன்னு கொண்டு போய் முடிச்சுட்டாங்க. நான் என்ன கேட்கிறேன், நிர்மலா தேவி ஆடியோவில் சொன்ன சார் யாரு? நிர்மலா தேவி ஆடியோவில் சொன்ன ஆளுநருக்கு என்ன என்ன பரிகாரம்? நேரடியா சொல்றாங்களே, நீங்க யார் அந்த சார்னு கேள்வி வைக்கிறீங்கல்ல, அதுக்கு அவங்க என்ன பதில் சொல்றாங்க? அவ தனிப்பட்ட முறையில மிரட்டுவதற்கு ஒரு பிளைட் மோட்ல கிடந்த செல்லுல பேசுறது மாதிரி நடிச்சுக்கிட்டு பேசினாருங்கிறது அங்க சொல்லப்பட்டது, மிரட்டுறதுக்கு சொல்லப்பட்டதுன்னு.
மிரட் மிரட்டுறதுக்கு மிரட்டுறதுக்கு
அதையும் மீறி யார் அந்த சாருன்னு நீங்க இன்னைக்கு வரலும் சட்டப்பேரவை கூட்டத்தொடர்ல முதற்கொண்டு வந்து நின்றுட்டு பேட்ச் அணிஞ்சுக்கிட்டு கோஷம் போடுறீங்கன்னா, நீங்க எந்த அளவுக்கு ராஜ விசுவாசத்தோடு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி நிறைந்த ஒரு நபரை அப்படியே நெக்லெக்ட் பண்றீங்க. அவர் ஒரு பக்கம் கலண்டு ஓடி வர்றாருங்கிறத விட்டுருங்க, நீங்க தமிழர்களா ஒன்று ஒரு உணர்வோடு இருக்கீங்களா? நான் என்ன கேட்கிறேன், ஒரு இஷ்யூ இருக்குது, காவிரி பிரச்சனை வருது கர்நாடகாவுல, எல்லோரும் ஒன்றுபட்டு அதுல வந்து திமுக, அதாவது பாஜக, சாரி பாஜக காங்கிரஸ் இந்த வேறுபாடே இருக்காது. எல்லா கட்சிகளும் ஒன்றிணைஞ்சு ஒரே திசையில நிற்பாங்க தமிழ்நாட்டை எதிர்த்துக்கிட்டு. நீங்க அந்த விஷயத்துல நல்லா கவனிங்க. அப்பமும் தமிழ்நாட்டை எதிர்க்கக்கூடியது தமிழ்நாட்டு பாஜக, அப்பமும் திமுக எதிர்க்கக்கூடியது அதிமுக. எவ்வளவு ஒரு மோசமான நிலை. இதுதான் தேச துரோகம், இதுதான் மக்கள் துரோகம். யாரு பாதிக்கப்பட்டிருக்கார்களோ அவங்க பக்கம் நின்னுங்க. அப்போ இந்த விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட பெண் பகுதி பக்கமா நிக்காம முழுக்க முழுக்க அரசை பாதுகாக்கிற அந்த ஆளும் வர்க்கத்தின் பிரதிநிதியா இருக்கக்கூடிய ஆளுநரை பாதுகாக்கிற வேலையை செய்கிறார். அன்னைக்கு பன்வாரிலாலுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுத்தாரோ அதை விட கூடுதலாக இந்த விஷயத்துல பன்வாரிலாலாவது இந்த குழு அமைக்கிறேன், அதை நான் விசாரணைக்கு நானே நானே விசாரிக்கிறேன்.
விசாரணைக்குள்ள அவரே அவரே தலைவர்.
இந்த வேலையை நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. நான் குழு அமைக்கிறேன், நானே விசாரிக்கிறேங்கிறது எவ்வளவு மோசமோ, அதே மாதிரியானதுதான் நாட்டுல இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, நீங்க வேந்தரா இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்துல தான் இது நடந்திருக்குது, இதை எப்படியாவது பார்த்து கொடுங்கன்னு சொல்லி ஒரு பிராது கொடுக்கறது, vijay போய் நிக்கிறாருன்னா ரெண்டு ஒரே வேலை தான். பன்வாரிலால் புரோஹித் அவரே அமைச்சுக்கிட்டாரு, இங்க ஆர் என் ரவிக்கிட்ட இவரு மனு கொடுக்குறாரு. அப்போ நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, ஏதோ திமுகவை திமுக திமுகங்கிறது ஏதோ தனி, அது ஒரு தனியாக எங்கேயோ இருந்து ஆட்சி செய்யுது அப்படி இல்லை. அவர்கள் மக்கள் பிரதிநிதியா இருக்காங்க. இவர்கள் அரச அந்த நியமன பதவிக்கு பாதுகாப்பா இருக்கிறாங்க. இந்த பதவிக்கு எந்த மரியாதையும் கிடையாது. நீங்க போய் மனு கொடுக்காத பட்சத்தில் நீங்க கொண்டு போய் மனு கொடுத்து அவருக்கு பெரிய வேல்யூ இருக்கதா கூட்டி விடுறீங்க.
இன்னொன்னு, திருமாவளவனும் இந்த விஷயத்துல கண்டனம் தெரிவிக்கிறார். எனக்கு ஆச்சரியமா இருந்தது, anbumani யும் கண்டனம் தெரிவிக்கிறார். anbumani யும் வந்து governor விமர்சிக்கிறார். இத்தனைக்கும் bjp கூட்டணியில அவங்க இருக்கிறாங்க, எப்படி இது சாத்தியம்?
அதாவது anbumani யை பொறுத்தவரையிலும் இந்த விவகாரத்தில் வந்து அதிசயமா தான் இருக்குது. ஏன் அப்படின்னா இதுலயும் நாம வந்து எதிர்த்து நின்றோம்னா அதிமுகவை மாதிரி ரொம்ப அம்பலப்பட்டு விடுவோமோ அப்படிங்கிற காரணம் இருந்திருக்கலாம். அல்லது news என்ன, எந்த திசையில நம்ம பேசணும்னு தெரியாம ஒரு வேளை தப்பி தவறி ஏதாவது அறிக்கைகளை விட்டுருக்கலாம்.
இல்ல, ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு போய் ஒரு நாள் பார்லிமெண்ட் போகாதவர் அதுக்குன்னு போய் ஓட்டு போட்டுலாம் வந்தாரு.
ஆனா ஆனா அவர் சொன்ன அந்த விவகாரத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் என்ன சொன்னாருன்னா, இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் பேசுவதற்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்குது, ஆஹ் மக்கள் பிரச்சனைகள் இருக்குது, நீங்க சாதிவாரி கணக்கெடுக்க நடத்தணும், அது அடிப்படையில் இடஒதுக்கீடுகளை கொடுக்கணும், தலித் மக்களுக்கான பிரச்சனைகள் இருக்குது, இதையெல்லாம் பேசாம இப்படி ஒண்ணும் இல்லாத விவகாரத்துக்கு ஒரு பிரச்சனையை கிளப்புவது என்பது தவறு அப்படின்னு சொல்லியிருக்காரு அந்த ட்விட்டுல.
மக்கள் பிரச்சனைகள் இருக்கிறது.
சோ அந்த அடிப்படையில் சரிந்த மானத்தை நாங்கள் bjp யின் பி டீம் அல்ல, அது bjp யின் ஊதுகுழல் அல்ல, எங்களுக்கும் தமிழர்கள் மேல் கொஞ்சமோண்டு ஈரம் இருக்கிறது அப்படிங்கிறத கல்லுக்குள்ளும் ஒரு ஈரம்ங்கிற மாதிரி காமிச்சிருக்காரு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
governor அவருக்கு ஒரு பெரிய போஸ்டிங்ல இருக்கிறார். இந்த இந்த விளம்பரங்கள் மூலமாக தன்னுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய தேவையில்லை. அவருடைய பதவி காலம் முடிஞ்சு போச்சு. இருந்தாலும் அவர் உட்கார வச்சிருக்கிறாங்க. வேற ஆள் இல்லை அவங்களுக்கு, யாரை போடுறதுக்குன்னு தெரியல. அல்லது மாறலாம். இப்போ தலைவர்கள்லாம் மாறுறாங்க. மாறின பிறகு ஏற்கனவே தலைவராக இருந்த சிலரை வந்து கவர்னராக கொண்டு வருவாங்க. அப்படி பிளான் இருக்கலாம். அது வரைக்கும் வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் தன்னை பிரபலப்படுத்திக்கிறதுக்கு, விளம்பரப்படுத்திக்கிறதுக்கு மறுபடியும் அப்படிங்கிற தேவையே அவருக்கு இல்லை. இல்லை, அப்புறம் ஏன் அப்படி செய்றார்?
இல்ல, பிரபல்யப்படுத்திக்கிறதுங்கிறது இல்ல. இப்ப நாளைக்கு பிரச்சனை வருகிறது, ஒரு பாதுகாப்பு குறித்த கேள்வி வருகிறதுனா who is ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிற கேள்வி வளையத்துக்குள்ள அவர் விழுவார். ஒண்ணு. இன்னொன்னு, இந்த ஆட்சியின் சாதனைகள் இதுவரைக்கும் நாங்க சொன்னதையெல்லாம் எப்படி நிறைவேற்றணும், சொல்லாததையும் எப்படி வந்து மக்களுக்காக செஞ்சு கொடுத்தோம்னு சொல்லணும். அதையெல்லாம் இவர் தன் வாயால் சொல்லணும். இவர் சொன்னாரு அப்படின்னா அது ஒரு பேசு பொருளாகும், மக்கள்கிட்ட போய் சேரும்.
அதனை விவாதிப்பாங்க. ஆளுநர் உரையின் மீது விவாதம் அப்படிதான் நடக்கும், நாளைக்கு நடக்கும்.
ஆஹ் அதையெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னா இப்படி ஒரு அலப்பறையை கிளப்பிட்டு கிளம்பி வந்துடுறது.
இப்ப இன்னைக்கு அதை பத்தி எதுவும் ஆளுநர் உரை குறித்து யாரும் விவாதிக்க மாட்டாங்க.
ஆமா, இதுக்கும் வந்து மொத்த ஊடகங்களும் ஏதோ வந்து திமுக திட்டமிட்டு இவரை விரட்டிட்டது மாதிரி. நல்லா கவனிச்சுக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சில் ஜெயலலிதாவுக்கும் ஆளுநர் சென்னாரெட்டிக்கும் நடந்த மோதல்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவ்வளோ பெரிய கையை பிடிச்சி இழுத்தாரு அப்படி இப்படின்லாம் மிகப்பெரிய பிரச்சனை. ஒரு ஆளுநர் மேல் இவ்வளவு மோசமான விமர்சனங்களை வைக்க முடியுமானா அது ஜெயலலிதாவால் மட்டும்தான் முடியுங்கிற மாதிரி ஒரு சாதனை தலைவியாக, புரட்சி தலைவியாக நிகழ்ந்த ஆட்சி அது. அந்த காலகட்டத்துல வந்து தொண்ணூத்தி அஞ்சுல இவங்க வந்து ஒரு அறிக்கை, அதாவது இப்போ இந்த ஸ்பீச்சை வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறாங்க. சென்னாரெட்டி வாசிக்காம தவிர்த்துடுறாரு. ஆளுநர் உரையை வாசிக்காத ஆளுநரை திரும்ப பெறுகன்னு இவங்க சொல்றாங்க. தொண்ணூத்தி ஆறுல வரையிலும் ஒரு வருடங்களாக எந்த கூட்டத்தொடர் தொடருக்குமே அவரை வந்து கூப்பிடாமலேயே நடத்துறாங்க.
கூப்பிடல.
ஒண்ணு. இன்னொன்னு, தெலுங்கானாவில் இந்த மாதிரி இப்போ சமீபத்திய காலங்கள்ல bjp நியமிக்கிற ஆளுநர்கள் தேவையில்லாத உரண்டை கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுனால தெலுங்கானாவில சந்திரசேகர் ராவ் அவர் வந்து தமிழிசையை கூப்பிடாமலே, ஆமா உங்களெல்லாம் கூப்பிட்டு மரியாதை கொடுத்தா தானே நீங்க இப்படி ஓடுவீங்க, நாங்க எங்க வேலையை பாக்குறோம்னு சொல்லி கூட்டத்தொடர் நடத்துறாங்க. ஆனா இப்படியெல்லாம் ஒரு ஒரு பொசிஷன் இருக்கு, நீங்க அதை வந்து சட்ட ரீதியாக வச்சிருக்கீங்க. எங்களுக்கு அது வேண்டாம் என்பது வேறு, எங்கள் கொள்கை என்பது வேறு. ஆனா இருக்கிற சட்டத்தை நாங்கள் மதிக்கிறோம்னு தான் உங்களை மரியாதையோட கூப்பிடுறாங்க. கூப்பிட்டது மட்டும் இல்ல, உங்களை கூப்பிடுவதற்கு முன்பாக, உங்களை அழைப்பதற்கு முன்பாக இந்த தேசிய கீதத்தை தான் பாடுறாங்க. நீங்க வந்ததுக்கு அப்புறம் பாடுறதுதான் இந்த தமிழ் தாய் வாழ்த்து. ஆனா முதல்ல பாடப்படுவது தேசிய கீதம் தான். அப்போ உங்களை கூப்பிட்டு அழைத்து இந்த பாட்டுக்கு முன்னுரிமை கொடுத்து தான் நாம வந்து நடத்திருக்கோம். அதனால நீங்க குறை சொல்வதற்கோ அரசின் மேல் எந்த ஒரு குற்றத்தையும் சொல்றதுக்கு இவர்களுக்கு எந்த விதத்திலையும் முகாந்திரம் இல்லைங்க.
அரசு ஒரு வேலைகளை செய்து அதன் மீது விமர்சனங்கள் வரும், விவாதிப்போம். இதுதான் கடந்த காலங்கள் நடந்தது. இந்த மாதிரி இஷ்யூ இல்லாததை இஷ்யூ ஆக்குறது, ஒன்றும் இல்லாம ஒரு பிரச்சனையை உருவாக்கி பேசு பொருளா மாத்துறது அப்படின்ற நிலைமைக்கு ஏன் எதிர்கட்சிகள் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்?
இல்ல, எதிர்கட்சிகள்ட்ட ஏன்னா இவர்களுக்கு குறை சொல்வதற்கு வேறு பொருள் இல்லை, அதான் பிரச்சனை. ஏன் அது உண்மையிலே சொல்றேன், அதாவது எதிர்கட்சிகள் குறை சொல்வதற்கு ஏதாவது காரணங்கள் இருக்கணும். அந்த அளவிற்கான மோசமான ஒரு சூழ்நிலையோ ஆட்சியோ இல்லை. ஒவ்வொரு இடத்துலயும் எங்கெல்லாம் பிரச்சனை வருதோ அங்கெல்லாம் நியூக்கன் கார்னர் போய் நின்று முதல்லயே சார்ட் அவுட் பண்ணி, ஒருவேளை தவறுதல் நடந்தா கூட உடனே ரிவர்ஸ் ரிவர்ஸ் பண்றாங்க. ரொம்ப முக்கியமானது. நீங்க நல்லா பாருங்க, வந்த புதுசுல, அதாவது ஆட்சி அமைந்த புதுசுல பன்னிரெண்டு மணி நேர வேலை திட்டம்னு ஒண்ணு சொன்னாங்க. சொன்ன அடுத்த நாள் போராட்டம் நடக்குதுன்னு சொன்ன உடனே உடனே ரிவர்ஸ் பண்றாங்க.
விமர்சனங்கள் வந்தது
இதுதான் வந்து சாதுரியமானது. நீங்க இல்லைன்னா அது அடுத்த கட்டத்துக்கு போகும், பிரச்சனையாகும். அதை வந்து சாதுரியம். அப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஒரு பிரச்சனை வருவதற்கு முன்னாடியே முளையிலேயே கிள்ளுகிற அரசாக இது இருக்கிறது. அது சொ அது மேல குற்றம் சொல்வதற்கே வழி இல்லைங்கிற நிலைமையில தான் ஒரு கிரைம் சாதாரண எல்லா இடத்துலையும் எல்லா மாநிலத்திலையும் நடக்கக்கூடிய ஒரு உலகம் முழுவதும் நடத்துற ஒரு கிரைமை தூக்கி கொண்டாந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக காட்டி ஒரு மிகப்பெரிய கலவரம் இருக்கிறது மாதிரியும் மிகப்பெரிய ஒடுக்குமுறை இருக்கிற மாதிரியும் புதாகரப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
உலகம் முழுக்க நடக்குது.
ஒன்றுமே இல்லாததற்கு இந்த எதிர்கட்சிகள் திட்டமிட்டு செயல்படுத்தி கொண்டிருக்குங்கிறது ஒரு குற்றச்சாட்டு. இன்னொன்னு, இவர்களுடைய சாதனைகள் பெரியது. நீங்க பாத்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, பெண்களுக்கு பெண்களை முன்னிலைப்படுத்தி அவ்வளவு திட்டங்கள்ங்க. இவங்களுக்கு பிரச்சனை என்னன்னா பெண்கள் வாக்குகள் தீவிர அதிகமா போய் சேருது திமுகவுக்கு. அதை எப்படியா தடுக்கணும். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை. என்ன பாதுகாப்பு இல்லை? உலகத்திலே இவ்வளவு பெரிய ஒரு கேவலமான கட்சி நீங்க பாஜக பார்த்திருக்க முடியாது. ஆயிரம் ரூபா பொங்கல் தொகை கொடுக்கலன்னு சொல்லி ரெண்டாயிரம் ரூபா கொடுக்கணும்னு கேஸ் போடுறாங்க கொண்டு போய். ஆனா ஒரு பக்கம் இது ஒரு ரேவடி கல்ச்சர், இது ஒரு கேவலமான விஷயம். பெண்களுக்கு கொடுக்குற ஆயிரம் ரூபாய பிச்சைன்னு நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க, குஷ்பு சொன்னிச்சு, எல்லாரும் சொல்றாங்க பாஜகவுல.
annamalai ஆயிரம் ரூபாய் கொடுக்கல.
இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கல ஐயோ அப்படின்னு சொல்லி
ஏன் பாமகவுல பாருங்க, anbumani இவர் ராமதாஸ் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்கலன்னு அவரு சொல்றாரு. இவங்க எங்களுக்கு பிச்சை காசு தேவையில்லைன்னு அவங்க anbumani
anbumani மனைவி சொல்றாங்க. அப்போ அதான் சொல்றேன், இப்போ ஒரு பக்கம் நீங்க என்ன சொன்னீங்க, இது ரேவடி கல்ச்சர், இது பிச்சை காசுன்னு தானே சொன்னீங்க. இன்னைக்கு மகாராஷ்டிராவில் உங்க கூட்டணியை பிழைக்க வைக்கிறது உயிர் கொடுத்து தூக்கிட்டு வந்ததே அந்த ரெண்டாயிரம் ரூபாய் காசு தானே. திராவிட மாடல் இங்க மட்டும் வேலை செய்யல, இந்தியா முழுவதும் வேலை செஞ்சுட்டு இருக்கு, செய்ய வச்சிருக்கிறோம்.
வேலை செய்ய வச்சிருக்குது.
நீங்க உங்க கையாலேயே மக்களுக்கு நல்லது செய்ய வச்சிருக்கோம்னா திராவிட மாடலினுடைய சாதனை எவ்வளவு பெருசு, இதையும் சேர்த்து தானே சொல்லணும். இன்னைக்கு கூட்டத்தொடர் நட நடந்து சுமூகமா போயிருந்தா தன் வாயாலேயே இதையெல்லாம் சேர்த்து முழங்க வேண்டியிருக்குமே. எங்களுடைய பாதையில் நாங்க கொடுத்த இந்த மக்களுக்கான உரிமையில் அதை பார்த்து தான் நீங்க வந்து மகாராஷ்டிராவே அறிவிச்சிருக்குன்னு சொல்லணும்ல புள்ளி விவரத்தை. இதையெல்லாம் தன் வாயால சொல்லி நாமளே நம்மளை அசிங்கப்படுத்திக்கிட கூடாதுங்கிறதுல இருந்து பாதுகாத்துக்கிட, தன்னைத்தானே பாதுகாத்துக்கிறதுக்காகத்தான் தெரிச்சு ஓடி இருக்கிறார் ஆளுநர் அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
உங்களுடைய விளக்கங்களையும் கருத்துக்களையும் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்க நன்றி. நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.